1959ஆம் ஆண்டு மறக்க முடியாத ஆண்டு. தமிழில் தயாரிக்கப்பட்ட முதல் முழுநீள வண்ண படமான கட்டபொம்மன் வெளியான ஆண்டு. எந்த கட்டபொம்மன் நாடகத்தை பார்த்து நடிகனாக வேண்டும் என்ற ஆசை வந்ததோ அதே கதாபாத்திரத்தை சிவாஜி அசாத்திய நடிப்பால் உயிரோட்டமாக்கியிருப்பார். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஷ்டி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் அரைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் புலவருக்கு கஞ்சி களையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா என்ற வசனம் வீரபாண்டிய கட்டபொம்மனே பேசியது போல அசாத்திய நடிப்பால் பிரமிக்க வைத்திருப்பார் நடிகர் சிவாஜி கணேசன். அந்த தமிழ் புயல் அத்தோடு நின்று விடவில்லை. எந்த கதாபாத்திரத்தில் தன் பெயர் மாற்றப்பட்டதோ அதே கதாபாத்திரமாக சத்ரபதி சிவாஜியாக திரையில் நடித்தார். கொட்டிய முரசும் கூவிய வடையும் எட்டிய தறியும் எழுந்து நடந்து கோட்டை மதிலை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி படைத்து வாழ்க சிவாஜி வாழ்க வந்து வாழ்த்துரை கூறி வணங்கிய போது
என்று எதிரொலித்ததே இந்த கோட்டைதான். அதோ புரந்தர்.
என சிவாஜி நாவில் தமிழ் நடனமாடி இருக்கும். ஃபுல் வீடியோவுக்கு மறக்காம கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க.